பக்க நியாயங்களை கூறி வாதாடி இருந்தார். அங்கே பெரும்பாலான மன்னார் சட்டத்தரணிகள் மருத்துவ GMOA அவர்கள் சார்பாக ஆயராகி வாதாடி இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. நீதிபதி ஏற்கனவே போட்ட தவணை வருகின்ற 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று வழக்கை கூப்பிடுவதாக பிணை கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு வழக்கை ஒத்திவைத்தார். இது மன்னாரில் இருந்து, மன்னார் பாலத்தில் இருந்து நான் உங்களோட பேசிக்கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே அர்ஜுனா நேற்று முன்னாள் அன்றைய தினம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போவதற்கு முன்பாகவே இவர்கள் அவர் மீது ஒரு வழக்கை பதிவு செய்திருந்திருந்தார்கள். நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் இன்றைய தினமே நேரடியாக வந்து அர்ஜுனாவோட வந்து அணுகி இருந்திருக்கலாம். அர்ஜுனா போலீசாரை நம்பி அவர்கள் தன்னிடம் ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் எடுக்க போகணும் என்று நம்பி போனதன் விளைவு இன்று அவர் ஒரு, உங்களுக்கு தெரியும், ஒரு டயபெட்டிக் பேஷண்ட், ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் சிறையில் இருக்கின்றார். இதைத்தான் கூறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நாங்கள் இதைத்தான் உங்கள் அனைவருக்கும் அர்ஜுனாவின் ஆதரவாளர்கள் அர்ஜுனா வெளியில் வர வேண்டும் என்று ஆதங்கத்தோடு மிகவும் கவலையோடு அர்ஜுனாவுக்காக அர்ஜுனா கொண்டு வந்த வழி கொண்ட உண்மைகளுக்காக அந்த உண்மைகளின் உண்மை தத்துவத்தை உணர்ந்த எங்கள் சொந்தங்கள், உலகமெல்லாம் வாழும் எங்கள் சொந்தங்கள் சொல்லனா வேதனையில் சொல்லனா துன்பத்தில் பலர் நித்திரை கூட கொள்ளாமல் கவலையோடு ஏங்கி தவிக்கின்றார்கள். ஒரு துணிந்து ஒரு தனியொருவனாக ஒரு மருத்துவ மாஃபியாக்களுக்கு எதிராக இலங்கையின் மிகப்பெரிய சங்கமாக, மிகப்பெரிய ஒரு தொழிற்சங்கமாக தோற்றமளிக்கும், இலங்கை அரசியை ஆட்டி படைக்கும் அப்பேற்பட்ட ஒரு தொழிற்சங்கத்தை எதிர்த்து தம்பி மருத்துவர் அர்ச்சுனா பல விடயங்களை வெளிக்கொண்டிருந்தார். ஆனால் இன்று அவர் உண்மையாகவே நடந்த விடயங்கள் இன்று காலமை நான் வந்த பொழுதுதான் கேள்விப்பட்டேன். பல முஸ்லிம் சகோதரர்களின் குழந்தைகள் கூட அங்கே பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். இவற்றிற்கெல்லாம் ஒரு முடிவு எப்படி வருமென்றால், இந்த பூர்சுவா தலைமைகளை, இந்த அதாவது மக்களின் நலன்களில் அக்கறை இல்லாமல் எதேச்சதிகாரமாக ஒரு ஆட்சி செலுத்துகின்ற ஒரு மக்களை அடக்கி ஆளுகின்ற நாங்கள் தான் எம்பி, நாங்கள் தான் அரசியல் கட்சி, நாங்கள் தான் அரசியல்வாதிகள் என்ற திமிர் கொண்டு ஆளுகின்ற இந்த அரசியலை, இந்த அரசியல் கட்சிகளை சாட்டி தாங்கள் ஆதரவாளர்கள் என்ற ஒரு வலைக்குள் மக்களை விழுத்தி மதம் பல சாதி மதம் பேசி புத்திசாலித்தனமாக எங்களது மக்களை துயரம் மிகுந்த சொல்லனா துன்பத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களை மக்களை ஏமாற்றி பாராளுமன்றங்களுக்கும் அரசியல் தலைமைகளையும் தக்க வைக்கின்ற இந்த காட்டு மிராண்டித்தனமான மனிதர்களை எதிர்கொண்டு இவர்களை இல்லாமலாக்குவதொன்றுதான் இந்த மக்களுக்கு மெடிக்கல் மாஃபியா, பாடசாலைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகளாம், இப்படி எல்லா துறைகளிலும் இப்பொழுது பிரச்சனை 2009ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்னுக்கு தலைவிரித்தாடுகின்றது. குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்தில் நேற்று முன்தினம் எனது நண்பருடன் கதைக்கும் பொழுது சொன்னார், அங்க ஒரு டிஎஸ்ஐ கூட ஒரு ராஜாங்க அமைச்சர் திட்டமிட்டு மாத்தினார். ஏன்னா டிஎஸ் அங்க அவர் விருப்பப்படையில்லை, அந்த பெர்மிஷனை கொடுக்கல. அதாவது அந்த கடல் அட்டைகள் பிடிப்பதுக்கு சம்பந்தமாக அதையெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அங்க ஒன்றும் செய்ய முடியாது. அது அந்த கடல் அட்டைகள் செய்வதற்குரிய இடமல்ல, அது இடமல்ல என்று ஒரு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தால் அதுல செய்ய இயலாது. அப்ப அன்றாட அப்பாவி மக்களின் வாழ்வாதாரங்கள் அழித்தொழிக்கப்படுகின்றது. ராஜாங்க அமைச்சர்கள் அமைச்சு ரீதியில கட்சி ரீதியில வந்து எல்லாரையும் ஏமாற்றி அந்த ஜனங்களை வாய் பேசாத ஜீவன்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சொந்தங்களை, சொந்தங்களின் வாழ்வாதாரங்களை, சொந்தங்களின் நிம்மதியான வாழ்க்கையை சீரழிக்கின்ற இந்த சீர்கொட்ட மனிதர்களை என்ன செய்வது?
என்ன செய்வது? நீங்கள் முடிவெடுங்கள், நீங்கள் பேசுங்கள். நீங்கள் தான் இந்த விடயங்களை வெளிக்கொணர்ந்து ஒட்டுமொத்த மாஃபியாக்களை காப்பாற்றுகின்ற, மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற ஆசனங்களை தக்க வைத்திருக்கின்ற அனைவரும் இனிமேல் அந்த பரம்பரை, அந்த ஏமாற்றுகின்ற பரம்பரை இனிமேல் எங்களை ஆளக்கூடாது, எம் இனத்தை ஆளக்கூடாது. நாங்கள் தமிழர்கள், மதம் சாதி அனைத்தையும் தாண்டிய தமிழர்களாக நாங்கள் கட்சிகளை தாண்டி, கட்சி பேதங்களை தாண்டிய இளைஞர் சமுதாயத்தை நாங்கள் அரசியலுக்கு கொண்டு வருவதன் ஊடாக இவற்றையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரலாம். அதுதான் யதார்த்தம், அதுதான் சரியான நடைமுறை என அனைத்து உறவுகளும் சொந்தங்களும் உணர்வீர்கள். ஆகவே அதற்காக நாங்கள் வெகுண்டெழுவோம், விரைந்தெழுவோம், இந்த விடயங்களிலிருந்து நாங்கள் மீண்டெழுவோம். நன்றி சொந்தங்களே.